அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே தாழ்வு மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட பிடிவாத குணம்னு பார்த்தா நிறையவே இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே லைஃப்பில் ஒரு நிம்மதியற்ற நிலையே இருக்கும். அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அந்த தொழில் செய்யலாமா, ஏதாவது ஒன்று பண்ணலாமா, எதையாவது ஒன்று செய்து முன்னேறலாமா அப்படிங்கிற மனநிலை வந்து ஒரு நிம்மதியான மனநிலை இல்லாமல் இருக்கும். எதையாவது ஒன்று செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பாடுபடக்கூடியவங்களும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் உங்கள் தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஜூன் மாதத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், சனி இவங்கெல்லாம் வக்ரக பயிற்சியாக இருக்காங்க. இதனால் முக்கிய கிரகங்கள்லாம் பயிற்சியாக இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்திருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூன் மாதத்தில் சுக்கிர ஆதித்ய யோகமும் கஜலட்சுமி யோகமும் கிடைக்கிருக்குது. இதனால் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறது. இந்த ரெண்டு கிரகங்களின் பயிற்சியால் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய அதிர்ஷ்டமும் பணம் வரவும் கிடைக்க போகுது. சில பேர்த்துக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் கிரகநிலை பயிற்சி எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனத்திற்கு மாறி இருக்கிறார். அதே மாதிரி ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. ஆனி மாதம் முழுவதுமே இவ்வாறு அமைந்திருக்கு. ஜூன் 29ஆம் தேதி புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கரக பயிற்சியாகி மேற்கொள்ள இருக்கிறார். இதனால் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்லாம் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் பூதாதிய யோகமும் சுக்கராதிய யோகமும் கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாக இருக்குது. இதனால் நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு வரப்பிரசாதமான மாதமாக தான் அமைய இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலையை இங்கே கால் எடுத்து வைத்தாலும் அதில் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்துப்பீங்க. ஆனால் இந்த ஜூன் மாதத்தில் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பழைய கடினமான வேலையெல்லாம் இப்போ நீங்கள் ரொம்ப எளிதாக செய்வீங்க. அதனாலேயே உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. நிறைய நன்மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவாங்க. படிப்பில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறதுனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்கள் பெற்றோர்கள் நிறைய பாடுபட்டு இருந்திருப்பாங்க. அவங்களும் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களின் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால ஏதாவது புதிதாக தொழில் தொடங்கலாம் அல்லது வியாபாரம் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை அல்லது தொழிலை தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டைமில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். எந்த துறையாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாங்கலாம் அப்படின்னும் வீடு கட்டலாம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ அதற்கான அடிக்கல்லாம் நாட்டலாம். அதே மாதிரி மனை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்களும் அதற்கான யோகம் இருக்குது. கண்டிப்பாக சொத்து இந்த மாதிரி ஏதாவது வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் திருமணத்திற்காக காத்திருந்த ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முயற்சியில் ஈடுபடுறீங்களா? கண்டிப்பாக ஈடுபடலாம். குருவுடன் சேர்ந்து சந்திக்க உள்ளதனால நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. சுப பலன்கள் அனைத்துமே உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய ஆளுமையும் அதிகரிக்கும். அரசு தொடர்பான வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேகம் இருக்குங்க. அதே மாதிரி அரசு தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு சார்ந்த சலுகைகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. உங்களுடைய மன உறுதி சிறப்பாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் எந்த ஒரு செயலில் இறங்குனீங்க அப்படின்னாலும் அதில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. பெற்றோர்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அவர்களின் உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படுக்கையாக இருந்த உங்களுடைய பெற்றோர்கள் கூட உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படிப்படியாக அவங்க எழுந்து நடமாடுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அதை பார்த்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தம்பதிகளுக்கிடையே இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு அன்பு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. காதல் காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் காதல் கை கூடும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய வீடு வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பழைய வீட்டை புதுப்பிக்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலம் ஏற்றமான காலமாக அமைந்திருக்கு. இந்த டைமில் நீங்கள் பழைய வீட்டெல்லாம் புதுப்பிக்கிறதா இருந்தால் நிச்சயமாக புதுப்பிக்கலாம். பிறருடன் மனம் நோக்கும்படியான வார்த்தைகளெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொழுதுபோக்கான விழாக்கள்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களை விட்டு பிரிந்த நண்பர்கள் கூட இப்போ வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி இதுனா வழிகளும் பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இனிமேல் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு உங்களுடைய காதல் கை கூடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் இருந்த நஷ்டங்கள் அனைத்துமே சரி செய்து இனி உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அவர்கள் மத்தியில் நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக பழகுவாங்க. அதே மாதிரி வரவுக்கு தகுந்த செலவும் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகளை சிக்கனமாக செய்வது கொஞ்சம் நல்லது. சொத்து சம்மந்தமான இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பின்பற்றிட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வேலையாட்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையாட்கள்கிட்ட கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ரிஷபராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் குறைவால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கும். வேலையை பார்த்து கொண்டே உபத்தொழில் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. கோபப்படாமல் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா அடுத்து வர 30 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு தினமும் சுக்கிர கோரையில் மகாலட்சுமியை அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனையும் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும்.
உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் 15, 16 தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், வெள்ளியெல்லாம் அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 டைம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நடைபெறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.